சிம்பிளாக ஈரல் கிரேவி பார்க்கலாம். இது செய்யறதும் ஈஸி, செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, கொஞ்சமாக ஜாதிக்காய் சேர்த்துக்கோங்க, அன்னாசி பூ இதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டதை ஒரு கை ஃபுல்லாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக எடுத்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா சுருண்டு வரணும். 1.5 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 2 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி பெரட்டி விட்டுக்கோங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஈரலை இதில் சேர்த்துடலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்துக்கு சேர்த்துக்கோங்க. காரம் கூட்ட இறக்க நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமேட்டா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்து வரும். அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா மாவு மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இது வெந்து வந்ததுக்கப்புறமேட்டா ஒரு 1/2 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளும் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கணும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈரல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே டக்கராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.